MARUDHAM CAPSULE குறிப்பு. மருதம் கேப்சூல் என்ன வேலை செய்யுண்டா, ஹார்ட் அட்டாக் பேஷண்ட் உள்ளவங்க சாப்பிடக்கூடிய மருந்து. இதயத்தை வலுப்படுத்தும், இதயத்துக்குண்டான இரத்த ஓட்டத்தை சீர் செய்யும், இதயத்தில் உள்ள சத சதப்பிடிப்பு தசைப்பிடிப்பு இதுகெல்லாம் சரி செய்யும், மன அழுத்தத்தை குணப்படுத்தும். ஹை ப்ரெஷர் லோ ப்ரெஷர் உள்ளவங்க சாப்பிடக்கூடிய மருதம் கேப்சூலுடைய மருந்து. தொடர்ந்து சாப்பிட்ணும். காலை, மதியம், இரவு ஒவ்வொரு கேப்சூல் சாப்பிட வேணும் சாப்பாடுக்கு பின்னாடி. Siddha, AYURVEDA, UNANI மருந்து. அதர் கம்பெனி எந்த கம்பெனி தான் எனக்கு கான்டாக்ட் பண்ணணும். மேலே ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கேன், கீழே நம்பர் கொடுத்துருக்கேன். தேவைப்பட்டால் எனக்கு கான்டாக்ட் பண்ணணும். லோக்கலுக்கு டெலிவரி பண்ணிடுவோம், வெளியூருக்கு கொரியர் பண்ணிடுவோம்.